Day 2. Urke. Urke என்ற இடத்துக்கு வெளியில் போக போகிறோம். அந்த இடத்துல எங்களோட ஷிப் ஆங்கர் பண்ணிடாது டெண்டர் போட் கரைக்கு கூட்டிக்கிட்டே கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்த ஷிப் அங்கே நிற்கிது. Urke இந்த கரைக்கு வந்திருக்கிறோம். நேரம் சரி உடுப்பெல்லாம் வழியில் காயப்படுறீங்கணும். வடிவான கார்டன் வச்சிருக்கணும். பழைய மரத்துலேருந்து புதுசாக முளைச்ச மாதிரி இருக்கு. 18 போஸ்ட் பாக்ஸ் இருக்குது. இப்போ 18 வீடு இருக்க வேணும். Urke Landshandel, all in one, post office, கடை, ஃபார்மசி எல்லாம் இருக்குது. உண்டா. இந்த இடத்துக்கு நான் போயிட்டு வர போகிறேன். 40 நிமிஷம் நடந்து இப்போ திரும்பி போய் கொண்டிருக்கேன். பாருங்க, ஆப்பிள் ட்ரீ என்ன வடிவாக பூத்திருக்குண்டு. 3 செம்மறி ஆட்டுக்குட்டி, 3 பேரும் ஒவ்வொரு கலரில் இருக்கிறேன். கொம்பை பார்த்தீங்களா? ஓய் ஓய் ஓய், என்னட்ட வரையினம் ஓட வேணும். என்னோட கதைக்கு போகிறாரா? என்ன பூ, ஏன் போறீங்கள்? ஓகே, எனக்கு விளங்கையில் இந்த மரத்தை 2 மரம் ஒண்டா நிற்கிதோ, வேறு வேறு இலைகள் இருக்கு. என்ன வடிவாக கல்லில் செய்திருக்கணும். மலையை பாருங்கோ, மேலே ஒரே கருப்பு பாறை, அதுக்கு கீழே மரங்கள் முளைக்குது. நேச்சர். பெரிய ஆப்பிள் ட்ரீலேருந்து சின்ன ஆப்பிள் ட்ரீ லைனுக்கு நிற்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமான ஆர்டிஸ்ட் இருக்கிற இடம். மரம் எல்லாம் பல்ப் தொங்க விட்டுருக்கு. பல்ப் தொங்க விட்டு குருவிகளுக்கு தண்ணி வச்சிருக்கிறார். ஜெயண்ட் மாதிரி முன்னுக்கா நிற்கிறார். Thank you இருக்க. திரும்பி போட்டில் ஷிப்புக்கு போகிறோம். திரும்பி போகிறோம் ஷிப்புக்கு. இப்போ ஷிப்பில் ஏற போகிறோம் திரும்பி.